எதிரிகள் சிதறி கிடக்கிறார்கள் என்பது ஒன்று. எடப்பாடி ஒரு தொலைநோக்கற்ற தன்மை காரணமாக அடைய வேண்டிய இடத்தை அடைய தவறிவிட்டார். அதுதானே தவிர அவருடைய மிகச்சிறந்த வாக்கு வங்கி என்பது பனிரெண்டு கட்சிகளை ஒன்றாக இணைத்து வைத்திருக்கிறார்கள். யாரும் வெளியே போவதில்லை. எந்த அட்டூழியங்கள் நடந்தாலும் கூட்டணி தர்மத்தின் பேரால் திமுக செய்வதெல்லாம் சரி என்று நினைக்கின்ற கட்சிகள் எல்லா கட்சிகளும் ஒரு பக்கம். இந்த பனிரெண்டு சதவீதம் சிறுபான்மையினருக்கு வாக்களிப்பதற்கு வேறு இடமே இல்லை. அவர்களுக்கு திமுகவோடு சார்ந்த வாக்காளர்கள் என்று அவர்களை சொல்ல முடியாது. ஆனால் மாற்றி வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் தங்களுடைய நம்பகத்தன்மைக்கு ஏற்ற வகையில் இருக்கின்ற கட்சி என்று ஒரு கட்சியை அவர்கள் அடையாளப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. அதற்கு மிகப்பெரிய காரணம் எடப்பாடியினுடைய ஒரு எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடி ஆற்றிய பணி என்பது தகுதி வாய்ந்ததாக இல்லை. Not up to the mark. bjp யை விட்டு வெளியே வர வேண்டும் என்று அவருக்கு தெரிந்து தெரிந்திருந்ததே தவிர இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நாம் நம்முடைய தனித்தன்மையில் நிலைநாட்டிக் கொள்ள வேண்டும். நம்மை போல் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும், மாற்றுக் கட்சியாக எழ வேண்டும் என்று நினைக்கின்ற bjp யோடு நாம் சேர்ந்திருக்க முடியாது என்று அவர் கருதியது என்பது அரசியலில் சரியான சிந்தனை. ஆனால் வெளியே வந்தவர் அதற்கு பிறகு modi அரசை பற்றியும் பாரதிய ஜனதா கட்சியை பற்றியும் அவர் பேசாமலே வழுக்கி கொண்டே போவாரே. ஆனால் இவர் எதற்காக வெளியே வந்தாரோ அதற்கான பலனை அவர் அடையவில்லை. அதனாலே தான் bjp ஐந்து சதவீதத்திலிருந்து பதினோரு சதவீதமாக உயர்ந்தது. இவர் கூடுதலான நிலையிலிருந்து சொல்லுகிறார், நான் ஓ சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு ஒரு விழுக்காடு கூடுதலாக பெற்றிருக்கிறேன். பயன் என்ன? ஒரு வெறும் ஒரு ஓட்டு குறைவாக இருந்தாலும் நீ தோற்றது தோற்றது தானே. வெறும் ஒரு விழுக்காடு கூடுதலாக ஆனதற்கு என்ன காரணம்? அதை பற்றி இல்லை. திமுக கூட போன தடவையை விட இந்த தடவை குறைத்து வாக்கு பெற்றிருக்கிறது என்று புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. அது திமுக தோல்வி அடைந்து விட்டதாக பொருள் கொள்ளப்படுமா? ஆகவே இது திமுகவின் வாக்கு குறைந்தது என்பதும் அதிமுகவின் வாக்கு ஒரு விழுக்காடு கூடியிருக்கிறது என்பதும் பொருளற்ற பேச்சுக்கள். ஆகவே எதற்காக வெளியே வந்தாரோ அதற்கான பெருவாரியான பேர் பின்பற்றுகிறவர்கள் தான். வெற்றியை நீங்கள் தேடி கொடுத்தால் சரி, உங்களுக்கு பாதை போவதற்கு பாதை தெரிகிறது, நீங்கள் தகுந்த தலைவன் தான் என்று பின்பற்றுகிறவர்கள் நினைப்பார்கள். நீங்கள் தோல்வி அடைந்து கொண்டிருந்தால் அவர்கள் நமக்கு க எல்லாருடைய பங்களிப்பும் கிடையாது கட்சியில். கொஞ்சம் பேர் அவர்கள் சிந்திக்கிறார்கள், அவர்கள் வழி நடத்துகிறார்கள், அவர்கள் தந்திரோபாயங்களை கையாளுகிறார்கள். வெற்றி கிடைக்கின்ற வரையிலும் பின்பற்றுகிற கூட்டம் பின்பற்றுகிறது, வெற்றி கிடைக்காவிட்டால் பின்பற்றுகின்ற கூட்டம் ஒதுங்கி விடுகிறது. அதுதான். ஏனென்றால் பல பேருக்கும் இந்த அரசியலிலே நன்மை கிடைக்கிறது. ஒருவன் பஞ்சாயத்து தலைவராகிறான், ஒருவன் கான்ட்ராக்ட் கிடைக்கிறது. இப்படி அந்த கட்சியில் இருக்கின்றவன் முழுவதும் பயன்பெறுகிறான் ஒரு கட்சி ஆட்சிக்கு வருகின்ற போது. தப்பான வழியில், சரியான வழியில் நியாயமாக பயன்பெற முடியாது. கொஞ்சம் பேர் பதவிக்கு வருகிறவர்கள் நியாயமாக நடந்து கொண்டால் நாடு பயன்பெறும், அவ்வளோதான். ஆனால் நம்முடைய எடப்பாடி அந்த அளவுக்கு முனைப்பு காட்டவில்லை. அவர்தான் நாடு முழுவதும் போய் பேசினார். இந்த விந்தியா அந்த அம்மா என்ன கருத்துக்களை முன்வைக்கும், அதுதான் ரெண்டாவது பெரிய ப்ராபகண்டிஸ்டாக இந்த தேர்தலில் இருந்தது. அது என்ன செய்யும் என்றால் ஒவ்வொரு ஊரிலும் இருக்கிறவர்களை கேலி செய்யும். கொஞ்ச நேரம் வைத்தால் போல் இருக்கிறவன் சிரிப்பான். அதற்கு மேலாக புதிதாக வந்திருக்கிற மக்களின் மனதில் பாதிப்பை ஏற்படுத்துவது என்பதற்கான பேச்சுக்கள் இவர்களிடம் இருக்க முடியாது. பேச்சு திறமை என்பதை விட ஒரு ஐடியலிஸ்டிக் ஃபெர்வர், ஒரு லட்சிய தாகம், அது பேச்சில் வெளிப்படும். பேச்சு என்பது கருத்துக்களின் வெளிப்பாடு தானே. அதனாலே அப்படிப்பட்ட நிலைப்பாடு அங்கே இல்லை இல்லை என்று எடப்பாடியே என்ன நினைத்தார் என்றால், ஜாதி ப்ளஸ் பணம் ரெண்டும் சேர்ந்தது. ஆக கொங்கு பெல்ட் பூராவும் நம்முடைய கையில் இருக்கும், மற்றவர்கள் இன்னென்ன வாக்குகள் இன்னென்ன ஜாதிகள். நல்ல வேட்பாளர்களே அவர் போடவில்லை, பெரிய பணம் ஒன்றும் செலவழிக்கவில்லை. ஆக இது பணத்தை வைத்து கொண்டு வெல்லுகின்ற ஒரு களமே தவிர, அது உண்மை. எழுபது எண்பது விழுக்காடு திமுகவும் சரி இவர்களும் சரி பணத்தை வைத்து கொண்டு தான் வெல்லுகிறார்கள். என்றாலும் கூட இப்போ மற்றவன் நல்ல கருத்தை, நான் நல்ல கருத்தை சொல்லுகிறேன், என்னிடம் பணம் இல்லை, பணம் இருந்தால் பின்பற்றுவோர் கூட்டம் கூடுதலாக இருக்கும். ஆகவே இதை வைத்துக்கொண்டே வெல்லலாம் என்று ரெண்டு கட்சியும் மாறி மாறி நினைக்கிறார்கள். இப்பொழுது கொஞ்சம் அதிமுக பலவீனப்பட்டிருக்கிறது, திமுக அதில் ஒழுங்காக இருக்கிறார்கள். அந்த பன்னிரெண்டு கட்சிகளுக்கும் வேண்டியதை கொடுத்து, இடமும் கொடுத்து, அவர்களுக்கு வேண்டிய பணமும் கொடுத்து, அவர்களை வெல்லவும் வைத்து இருபத்தி ரெண்டு இடம் தானே இவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். இவர்கள் பெற்றிருக்கின்ற வாக்கு விழுக்காடு இருபத்தி ஆறு தானே, அதிமுக இருபத்தி ஒன்று. ரெண்டு பேருக்கும் இடையே உள்ள இடைவெளி வெறும் ஐந்து விழுக்காடு தான். ஆனால் அந்த ஏற்றம் பெரிதாக தெரிகிறது. அதற்கு காரணம் பல கட்சிகள் வெற்றி இடை இடைவெளி. ஆனால் நான் நியாயமாக சொல்லுகிறேன், தூத்துக்குடியிலெல்லாம் நாலு லட்சம் வாக்கு மூன்றரை லட்சம் வாக்குகள் கனிமொழி வெற்றி பெறுகிறார் என்பது மக்கள் ஒரு விதத்தில் சரியானதை சரியானதை உணர்த்துவதற்குரிய கட்சிகள் இங்கே இல்லை. இல்லாவிட்டால் பதிமூன்று பேரை சுட்டு கொன்ற போலீஸை போலீஸின் மீது நடவடிக்கை எடுப்பதில்லை என்று சொல்லிய பிறகு அந்த மக்கள் என்ன செய்ய வேண்டும்? ஸ்டெர்லைட்டுக்கு ஆதரவானவன் அந்த பதினேழு போலீஸ்காரனும் அவன் சுட்டு கொண்டிருக்கிறான் ஒரு குற்றமும் செய்யாத மக்களை. எங்களுடைய மக்களை சுட்டு கொன்றாய், நாங்கள் எங்களுடைய உரிமையை தானே பேசினோம், அப்படியானால் உனக்கேன் வாக்களிக்க வேண்டும் என்று எடுத்து சொல்வதற்கு எதிர்கட்சிகள் இல்லை. இவர்கள் பூராவும் கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள், வைகோ போன்ற கட்சிகள், திருமாவளவன் போன்ற கட்சிகள், இதையெல்லவா சொல்ல வேண்டும்? பதினேழு பேரின் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? அவன் ஒரு குற்றமும் செய்யாத நிரபரையா நிரபராதியான மக்களை அல்லவா சுட்டு கொன்றான். கனிமொழிக்கு எதற்கு வாக்களிக்க வேண்டும் என்று இந்த மக்களுக்கு உணர்வு ஊட்ட வேண்டும். மக்களுக்கு அந்தந்த சமயத்தோடு மறந்து போய்விடுவோம், அவரவருடைய வாழ்க்கை சிக்கலிலே தான் அவர்கள் இருப்பார்கள். ஆகவே எந்த நாடு நல்ல வெற்றிகரமான நாடு இல்லையோ, எந்த நாடு வெற்றிகரமான எதிர்க்கட்சியை பெற்றிருக்கவில்லையோ, அந்த நாட்டில் சரியான தகவல்கள் மக்களை சென்று அடையாது. மக்கள் தாங்களாகவே அதை சிந்திப்பார்கள் என்று சொல்ல முடியாது. ஆகவே தூத்துக்குடியிலே இவ்வளவு பெரிய வெற்றி பெற்றது என்பது ஜனநாயகத்தின் தோல்வியை காட்டுகிறது. மக்களுக்கு உணர்த்துவதற்குரிய எதிர்க்கட்சி இங்கே இல்லை என்பதை காட்டுகிறது. இதை எடப்பாடி செய்ய முடியவில்லை, ஏனென்றால் அவருடைய காலத்தில் நடந்தது.
இந்த கம்யூனிஸ்ட் மற்ற கட்சிகள் திருமாவளவன் போன்றவர்கள் செய்ய முடியவில்லை. இவர்களெல்லாம் கூட்டணி தர்மம் என்ற பெயராலே மக்கள் சாவதை விட நமக்கு கூட்டணி தர்மம் தான் பெரிது என்று கருதுகிறவர்களாக இருக்கிறார்கள். ம் என்னை போன்றவர்கள் எடுத்து சொன்னாலும் இந்த குரல் போய் எட்டேறுவதில்லை. ஆகவே இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் ரொம்ப ஒரு தன்னலம் நிறைந்த கூட்டத்தால், ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்கின்ற எல்லா அமைப்புகளிலும் தன்னலம் நிறைந்த கூட்டத்தால் நிரப்பப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் மக்கள் உணர்வூட்டப்படுகின்றவர்களாக இல்லை. சரியான சிந்தனை பாங்குகள் அவர்களுக்கு புலப்படுத்தப்படவில்லை. இதுதான் நிலை என்று நான் நினைக்கின்றேன்.